பட் ஆனா எங்க நாம சறுக்கிட்டோம்னா, இயற்கை சூழல முற்றிலும் அழிச்சிட்டோம். ஒரு நதி வரணும்னா, அது தொடர்ந்து சுத்தமா வரணும்னா, நாம என்ன நினைச்சிட்டோம், செக் டேம் கட்டினா மட்டும் அந்த நதி சுத்தமாயிரும்னு நினைச்சிட்டோம்.
ஆ.
ஆனா இல்ல. அத தாண்டி வந்து இயற்கை நீரோட்டமாவே மரங்கள் நெறைய இருக்கணும்.
ம். ம்.
அதுல கழிவுகள் கொட்டக்கூடாது, கழிவு நீர் கலக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு தன்மை அந்த நதியை உயிர்ப்போட வச்சிருக்கு. செக் டேம் கட்டுனது என்னாச்சுன்னா, நெறைய செக் டேம் நம்ம நதி ஆரம்பிக்கிற இடத்துல கட்டியிருக்கோம். அப்படி கட்டும்போது அது நிரம்பி நிரம்பி ஒவ்வொரு பக்கம் வரும்போது, அந்த இடத்துல பசுமை இருக்கும்.
ம்.
அடுத்து வர்ற இடத்துல கடைசி எண்டுல வரும்போது பசுமை இல்லாம ஆகுது.
ம்.
அப்போ ஒரு காலகட்டத்துக்கு மேல பார்க்கும்போது, அதனுடைய தன்மை அங்கேயே நீரூற்று நின்னு நின்னு மற்ற பக்கத்துல அந்த நீரோட்டமே இல்லாம ஆயிருது. அது ஒண்ணு. அப்ப மரங்கள் இருந்ததுன்னா அது வேர் பிடிச்சு வச்சிருக்கும். வேர்ல இருந்து தண்ணி விடும். அப்ப வந்து தெளிவான நீரோட்டம் தொடர்ந்து பயணிக்கும். அது எளிமையானது ஒண்ணு.
ம்.
2வது காரணம் என்னன்னா, மலை அடிவாரத்திலேயும் நம்ம மனிதர்களுடைய தேவை அதிகமாயிருச்சு. ஆ கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா, பாப்புலேஷனும் பல மடங்கு ஆயிருச்சு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பல மடங்கு ஆயிருச்சு. அதனால மண்ணினுடைய தேவை செங்கலுக்கு இப்படியெல்லாம் தேவைப்பட்டதுனால, அங்கெல்லாம் வந்து தேவைக்கு அதிகமா மண் எடுக்கிறதாச்சு.
ம். ம்.
இது என்னன்னா, நம்ம தேவைக்கு பயன்படுத்துற எந்த விஷயமும் தவறா வராது. இப்ப மண் எடுக்கிறது ஆஸ் பர் ரூல் நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு 3 மீட்டர் தான் ரூல் படி மண் எடுக்கலாம். 3 மீட்டர்னா நீங்க ஒரு அப்ராக்ஸிமேட்டா 3 போது ஒரு 10 அடிக்கு எடுக்கலாம். இங்கெல்லாம் 100 அடி, 50 அடிங்கிற இடத்துல அந்த மலையடி வாரத்திலேயே நம்ம மண் எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சோம்.
ஓ!
அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு ஒரு நதிய நாம காணாம பண்ணியிருக்கோம். அப்ப அந்த குழிகள்ல நின்னு தண்ணி அங்கேயே நின்னுக்குது. நீரோட்டம் இல்லாம போயிரும். அப்ப 52 கிலோமீட்டர் பயணிக்கிற ஒரு நதி மலையிலிருந்து இறங்குன உடனே ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளேயே அதனுடைய உயிர மாய்க்கிற மாதிரி நம்முடைய செயல்பாடுகள் இருக்கு.
ஓ!
ஏன்னா நம்முடைய மனித தேவைகள் அதிகமாயிருச்சு.
ம்.
நமக்கான தேவையை விட அதிகமாயிருச்சு.
ம்.